வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முகூர்த்த பட்டு சேலை தான் பார்க்க போகிறோம். லோ பட்ஜெட்டுக்கு கொண்டு வந்திருக்கோம். ஒரு மூணாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் மதிப்பில் வர சேலையை நாங்கள் வெறும் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஒரு saree ஒவ்வொன்றா ஷோ பண்ணுற பாருங்க, எல்லாமே ஃபுல்லாக கிராண்டு. பார்டர் பார்த்தீங்கன்னா கோட்டஞ்சு டைப், இது கோர்வை டைப்பில் கொடுத்துருக்கோம். ஒரு சாரியோட ப்ரைஸ் வெறும் ஆயிரத்தி இரநூறுவா தான். பாருங்க, உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். நிறைய கலர்ஸ் இருக்குது. இதெல்லாம் லைவ்லேயே உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு டேபிளில் ஃபுல்லாக அடுக்கி வச்சிருக்கோம். காட்டுறோம் உங்களுக்கு ஒரு சாரியா. உங்கள் வெட்டிங்க்கு வேணும்னா இது மாதிரி saree வேணும்னா நம்ம நம்பர் கான்டாக்ட் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்க. ஒரு சாரினாலும் வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நாங்களே இதுக்கு நம்ம லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் அந்த ரேஞ்சுக்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ நாம் பெஸ்ட் ஆஃபராக வரப்போகிற பொங்கல், கிறிஸ்துமஸ் இதுமாரி எல்லாத்துக்குமே கம்மி பண்ணி இப்போவே ஹோல்சேல் ப்ரைஸில் வெறும் ஆயிரத்தி இரநூறுபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஒரு சேரினாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் கொரியரும் பண்ணிக்கலாம். அதுக்கு மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுமாரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு கலர் கலர்ஸ்லாம் நிறைய இருக்குது. ஒவ்வொரு கலர்ஸாக காட்டுறேன் பாருங்க. பாருங்க, எல்லாமே முகூர்த்த பட்டு சேலை தான். காஞ்சிபுரம் சேலையே தூத்து போயிருங்க. நம்ம இளம்பிள்ளையில நாங்கள் தான் இந்த அளவுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ரொம்ப குவாலிட்டியான saree தான். எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மெட்டீரியல் தான். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். உங்களுக்கு ஓப்பன் வியூ வேணும்னா நான் ஒரு saree open பண்ணி காட்டுறேன். ஃபர்ஸ்ட்டுக்கு எல்லா கலர்ஸ் எல்லாமே காட்டுறேன் பாருங்க. பாருங்க, இவ்வளோ நீட்டாக இருக்கு. பார்டர் பாருங்க எவ்வளோ யூனிக்காக இருக்குன்ட்டு. அடுத்த கலர் பாருங்க, கிரீன் கலர்ல பிங்க் கலர் காம்பினேஷன். பார்டர் தான் ஹைலைட்டே. இதில் ஃபுல்லாகவே கோட்டஞ்சி டைப் தான். ஃபுல்லாக கோல்டன் ஜரியில கொடுத்துருக்குங்க. வெறும் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு எங்கேயுமே இந்த ரேட்டு கிடைக்காது. மறக்காம யூஸ் பண்ணிக்கோங்க இந்த ஆஃபரை. எல்லா கலர்ஸுமே அப்படியே உங்களுக்கு செலக்ட் பண்ணி நாங்கள் இந்த தடவை மேனுஃபேக்சரிங் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். டைரக்ட் மேனுஃபேக்சரிங் ப்ரைஸில் உங்களுக்கு கொடுத்துட்ருக்குங்க.
எல்லாமே பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் தான். எல்லாமே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு பல்லு டிசைன்லேயே வந்துடும் உங்களுக்கு. பாருங்க, ஹார்டின் ஷேப் டிசைனு இவ்வளோ யூனிக்காக இருக்குன்னு. ஒரு சரினாலும் வாங்கிக்கலாங்க. ஃபுல்லாக இருக்குது கலர் செட்டு. உங்களுக்கு இதோட கலர் செட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் ஆகிக்கோங்க. ஆயிரம் ஒரு மெசேஜ் போடுங்க, வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வரும். அந்த லிங்க்கில் ஆட் ஆகிட்டீங்கன்னா டெய்லி நாளைக்கு மார்னிங் இது வந்து அப்டேட் வரும். இந்த சாரியோட ஓப்பன் வியூ வேணுமா எல்லாமே உங்களுக்கு வந்து அதில் ஃபுல்லாக கொடுத்துருப்போம். நீங்கள் ஒரு பீஸ்னாலும் வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷோ பண்ணுற ஒரு கலராக பாருங்கள். அதுக்கப்புறம் எத்தனை கலர்ஸு என்னென்ன டிசைன் இருக்குன்னு பாருங்க. பாருங்க, இதெல்லாம் என்ன கலர் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. எல்லாமே வெட்டிங் saree தான் இந்த தடவை நம்ம கொண்டு வந்திருக்கிறது. ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு வேணும், ஒரு பொண்ணுக்கே நீங்கள் வந்து லோ பட்ஜெட்டில் ஹை ரேஞ்சாக தெரியணும் அப்படின்னா லோ பட்ஜெட்டில் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். பத்தாயிரம் ரூபாய் சேலையே தூத்து போயிருங்க, அந்த அளவுக்கு கொடுத்துட்ருக்கோம். இதுமாதிரி நிறைய கலர்ஸ் இருக்கு உங்களுக்கு. உங்களுக்கு எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, மயில் தோகை டிசைன்ல கொடுத்துருக்கோம். இவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்க. பிங்க் வித் கிரீன்ல அப்படியே டிசைன் பாருங்க. மயில் இறகு இருக்கு இல்லைங்களா, அதே மாதிரி saree ஃபுல்லாக டிசைனு. இதெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ saree வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்கு. உங்களுக்கு தேவைப்படுறீங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கான்டெக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அதே மயில் டிசைனில், மயில் இறகு டிசைனில் உங்களுக்கு பாருங்க கலர் பாருங்க எவ்வளோ அருமையாக இருக்குன்ட்டு. மேலே நீங்கள் இந்த கலர்ஸ் இந்த டிசைன்லாம் நீங்கள் எலம்பில் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாதுங்க. ஒரு ஆர் ப்ளூ கலர்ல பாருங்க, பிங்க் கலர் பார்டர்ல எவ்வளோ அருமையான சேலை. நீங்களே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஃபுல்லாவே ஒரு வெந்தய கலர்ல பாருங்க, வெந்தய கலர்ல உங்களுக்கு பார்டர் ஆர் ப்ளூல டிசைன்ஸ் எல்லாம் ஃப்ளவர் டிசைன்ல கொடுத்துருக்கோம். ஃபுல்லா கோல்டு ஜரிகையில சூப்பரா இருக்கு saree. எல்லாமே குவாலிட்டியான saree தான். என்னன்னா இவ்வளோ ரேட்டு கம்மியாக தராங்கன்னு மட்டும் யாரும் யோசிக்க வேணாம். ஆஃபர் டேரக்ட் மேனுஃபேக்சரிங் ப்ரைஸ்ல ப்ரைஸ்ல ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால தான் இவ்வளோ இந்த அளவுக்கு ரேட் நம்ம கம்மி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ரெண்டாயிரம் ரூபாய் இல்லாமல் எலம்பில் இந்த saree நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. ஓகேங்களா? டிசைன் பாருங்க இவ்வளோ அருமையாக இருக்குன்ட்டு. ஃப்ளவர் டிசைன்ல கொடி டிசைனு, கோல்டன் பார்டர் பாருங்க. எல்லாமே காப்பர் ஜரிகை தான். இதுல எவ்வளோ அருமையா இருக்குன்னு பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ரொம்ப யூனிக்கா இருக்கும். இதில் பாருங்க கலர், பார்டர் கலருக்கு உங்களுக்கு பிளவுஸ் முந்தி வந்துடும். இதுல உங்களுக்கு ஒரு saree open பண்ணி காட்டுறேன் பாருங்க. பாருங்க சாரியோட பல்லு டிசைன் மட்டும் பாருங்க எவ்வளோ அருமையா இருக்குன்ட்டு. ஃபுல்லா கோல்டன் ஜரிகையில இருக்கு. பார்டர் பாருங்க, இப்போ உங்களுக்கு தெரியும். பார்டர் பாருங்க, கோல்டன் ஜரிகையில பார்டரு. பிளவுஸு பார்த்தீங்கன்னா அதே கான்ட்ராஸ்ட்ல ஜக்கார்டு பிளவுஸ் வந்துடும். பார்த்தீங்களா, ஜக்கார்டு பிளவுஸு. இதுதான் வந்து பிளவுஸு. ஜக்கார்டு பிளவுஸ்ல வந்துடும். எல்லாமே கான்ட்ராஸ்ட் தான். இதுமாரி நீங்க இது சாரியோட உடல் டிசைன் பாருங்க.
ஃபுல்லாக இருக்குங்களா? நல்லா இருக்கா? இது மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தெரியல இன்னொரு தடவை ஷோ பண்ணுறேன். பார்டர்லேருந்து saree design உடல் எல்லாமே தெரியும். ஒரு saree price வெறும் ஆயிரத்தி இரநூறுபா. இந்த வீடியோ எல்லாருக்கும் பகிருங்க. நம்ம சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு சாரினாலும் நம்ம கொரியர் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். எல்லா சாரிலையுமே இதேமாதிரி கான்ட்ராஸ்ட் பல்லுவில் வரும். உங்களுக்கு வீடியோவில் இப்போ காட்டின கலரில் எது ஓப்பன் பிக்சர் வேணாலும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அந்த கலரை உங்களுக்கு ஓப்பன் பண்ணி அனுப்புகிறேன். அடுத்து என்ன கலர் இருக்கா உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். வெயிட் பண்ணுங்கள், இன்னும் ரெண்டு மூணு கலர்ஸ் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த பிங்க் வித் ஆர் ப்ளூ காம்பினேஷனில் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சாரி முதல்ல ஷோ பண்ணிட்டேன். இது ஓப்பன் பிக்சர் பாருங்கள். சாரோட பல்லு டிசைன் மட்டும் பாருங்க. பல்லு டிசைன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பார்டர் பாருங்க, எல்லாமே காப்பர் ஜரியில உங்களுக்கு பார்டரோட கொடுத்துருக்கேன். இது வந்து ஃபுல்லாக உங்களுக்கு saree open பண்ணி காட்டுறேன் பாருங்க. உடல் டிசைனு saree பார்டரில் இப்படி தான் உங்களுக்கு வரும். கான்ட்ராஸ்ட் பல்லுலேயே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸும் வந்துடும். இதுலேயும் ஜக்கார்டு ப்ளவுஸும் ப்ளவுஸ் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் பாருங்க. இதுதான் ப்ளவுஸு பாருங்க. ஜக்கார்டு டிசைனில் உங்களுக்கு ப்ளவுஸு சூப்பராக இருக்கும். அது இதுலேயே ஒரு க்ரீன் வித் ப்ளூவில் இன்னொரு கலர் காட்டுறேன் பாருங்க. எல்லாமே யூனிக்கான கலர்ஸ் தான். பார்டர் தான் ஹைலைட்டே இதில் எல்லாமே. பல்லு டிசைன் பாருங்க, சூப்பராக இருக்கும். இதுலேயே ப்ளவுஸோட டிசைனும் இதுலேயே காட்டியிருக்கேன். இது ஃபுல்லாக பாருங்க, ப்ளவுஸ் டிசைன் இது. சாரியோட ஃபுல் வியூவும் பார்த்துக்கோங்க. saree border with உடல் டிசைனு. இதில் வந்து பார்டர் இப்படி தான் வரும் உங்களுக்கு.
என்னென்ன கலர்ஸ் வேணும்னு நாளைக்கு மார்னிங் குரூப்பில் வரும். இப்போவே வேணும்னா நீங்கள் அந்த எந்த கலர் வேணும்னு எனக்கு வாட்ஸ்அப் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். க்ரீன் வித் க்ரீன் வித் பிங்க்கில் ஒரு மாங்காய் டிசைன் தான். ஹார்டின் ஷேப், மாங்காய் கூட இல்லை, ஹார்டின் ஷேப். உங்களை பாருங்க. அதாவது உங்கள் லவருக்கு இது மாரிலாம் saree எடுத்து கொடுக்கணும் அப்படின்னா இதெல்லாம் சூப்பராக இருக்கும். லோ பட்ஜெட்டில் கொடுத்துட்ருக்கோங்க, நீங்கள் வாங்கிக்கலாம். பாருங்கள், கலர் பாருங்கள். saree open பண்ணி காட்டுறேன். சேரீயோட பல்லு டிசைன் ஃபுல்லாக ஹார்டின் தாங்க. பாருங்க, ஹார்டின் ஷேப்பு ஹார்டின்லேயே இருக்குது. உங்களுக்கு டிசைன் தெரியுதா இல்லை? அப்படி பாருங்க, ஃபுல்லாக ஹார்டின் ஷேப்பு. இப்போ தெரியுதுங்களா? சேரீயோட ஃபுல் வியூவும் காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க. பார்த்துக்கோங்க, பார்டர் பார்டரோட டிசைனும் பாருங்க, உடல் டிசைன் இதெல்லாம் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வேணும் அது மாரிலாம் கட்டணும்னு நினச்சிங்கன்னா இதெல்லாம் பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் இளம்பிள்ளையில் எங்கே வேணாலும் வீடியோவில் செக் பண்ணி பாருங்கள். இந்த ப்ரைஸுக்கு இந்த saree எங்கேயுமே கிடைக்காது, நம்மக்கிட்ட மட்டும்தான் கிடைக்கும். வெறும் ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு இந்த ரேட்டில் கொடுக்குறதுக்கு இளம்பிள்ளையில் எந்த ஷாப்லையுமே இந்த saree வாங்க முடியாது, நம்மகிட்ட மட்டும்தான் கிடைக்கும். எல்லாமே டபுள் சைட் பார்டர் தாங்க. ரெண்டு சைடுமே பாருங்க, பெரிய பார்டர் பிக் பார்டர் தான் வரும். ஏன்னா ஒரு சைடு சின்ன பார்டர் வரும் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. இது எல்லாமே டபுள் சைடு பார்டர், ரெண்டு சைடுமே பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ஒரே சைஸில் பார்டர் வரும். இந்த கலர் பார்த்தீங்களா? முதல்ல ஷோ பண்ண கலர்ஸ் தான். நிறைய பேர் இப்போ தான் லைவ்ல வராங்க. வேணுங்கிற கலர்ஸை நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பரை அதிலே கொடுத்துருக்கேன். ஒரு சரினாலும் வாங்கிக்கலாம். லோ பட்ஜெட்டில் முகூர்த்த பட்டு சேலை நாம தான் கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள், கலர் பாருங்கள், என்ன கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். இதுலேயே யூனிஃபார்ம் வேணாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்கோம். டைம் கொடுத்தீங்கன்னா இதுலேயே நீங்கள் யூனிஃபார்ம் வேணாலும் எடுத்துக்கலாம்.
பிங்க் வித் கிரீன் கலரில் டார்க் பேரட் கிரீனில் சூப்பரான ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க. பார்டர் தான் பார்த்தீங்கன்னா டிசைன் அப்படியே முகூர்த்த பட்டு சேலையே தோத்துரும். காஞ்சிபுரம் கைத்தறி பட்டு சேலையே தோத்து போயிடும். அந்த அளவுக்கு டிசைன் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லாமே டபுள் சைட் பார்டருங்க, கோட்டஞ்சி பார்டர். உங்களுக்கு கோர்வை டிசைனு, நூல் இது மேலே எதுவும் காலெல்லாம் மாட்டாது, எல்லாமே ஃபுல்லாக வீவிங் தான். சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இதை நீங்கள் மார்க்கெட்டில் போய் கேட்டிங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு குறையில்லாமல் உங்களுக்கு சேல்ஸ் நம்ம கடையில் ரெடிமேட் கடையில் சொல்லுவாங்க. நாம் மட்டும்தான் ஹோல்சேலில் கொடுத்துட்ருக்கோம். ஹோல்சேல் தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள், இன்னும் பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு ஹோல்சேலில் வீடியோ பார்த்துட்டு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி டிசைனு நீங்கள் வாங்கிக்கலாம். என்ன கலர் கலர் எவ்வளோ கலர் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இது இப்போ காட்டினா மட்டும் கலரில் இந்த டேபிள் ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த கலர்ஸ் தான் அடுக்கி வச்சுருக்கேன். உங்களுக்கு வெயிட் பண்ணுங்கள், ஒரு கலராக ஷோ பண்ணுறேன், அப்படியே டேபிள்லேயே காட்டுறேன் பாருங்கள். இதுதான் சூப்பராக இருக்கு பாருங்க. தசர் கலரில் கிரீன் ப்ளூ கலரில் டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்டரும் ப்ளூ கலர் சூப்பராக இருக்கு. வெயிட் பண்ணுங்க, அப்படியே லைன்லயே பாருங்க. கலர்ஸ் இன்னும் என்ன கலர்ஸ் இருக்குன்னு ஒவ்வொரு கலரா காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க. கலர் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதே லைவுங்கிறதுனால கொஞ்சம் நெட்டு ப்ராப்ளம் அது மாதிரி வரதுனால உங்களுக்கு டார்க் கலராக இருக்கிறத கூட லைட்டாக தெரியும். உங்களுக்கு தனியாக இதோட ஃபோட்டோ நான் வாட்ஸ்அப் பண்ணுறேன், யாருக்காச்சும் தேவைப்பட்டால் அவங்க எல்லாம் கிராண்ட் லுக் அப்படியே உங்களுக்கு தெரியும். எல்லா கலர்ஸுமே காட்டுறேன். இது எல்லாமே உங்களுக்கு லைவ்ல காட்டுறதை எடுத்து வச்சிருக்கேன். பார்த்தீங்களா கலர் எவ்வளோ கலர்ஸ் வச்சிருக்கோன்ட்டு. இன்னும் ஸ்டாக் இருக்குங்க, டேபிளில் இடம் பத்தலை. அதனால இன்னைக்கு இந்த கலர்ஸ் மட்டும் இவ்வளோ இப்போ வரைக்கும் நாளைக்கு அப்டேட்டுக்கு மட்டும் ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
இதேமாதிரி new collection டெய்லியும் வருங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் இதே நேமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்டில் லைவ் டெய்லியுமே வரும். ஆனால் டைமிங் வந்து முன்ன பின்ன தான் வரும். இந்த டைம் தான் லைவ்ல சொல்ல முடியாது. நம்ம டைம் இருக்கும்போது தான் லைவ் போட முடியும். பாருங்க, கோல்டன் கலரில் மாங்காய் டிசைன். இது மாங்காய் டிசைன் தான். இது ஸ்கை ப்ளூ கலரில் பிங்க்கு, பிங்க் கலரில். இது அதே மாதிரி ஸ்கை ப்ளூ கலரில் ப்ளூ பார்டர். பாருங்க, தசர் கலரில் மயில் இறகு டிசைன் சூப்பராக இருக்குது. பிங்க் கலர் தசர் கலர் பாருங்க. கலர் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. ஆரஞ்சு ரெட் கலரில் போட்டிருக்காங்க பார்டர், ரெட் கலரு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு டிசைன் எல்லாமே சூப்பராக இருக்கும். இதுவும் பிங்க் கலர். இது இதுதான் ஹைலைட்டு. இந்த saree பாருங்க, தசர் கலரில் pink colour combination, gold zari எல்லாமே போட்டு உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. பார்டர் டிசைன் பாருங்க, முந்தி எல்லாமே காப்பர் ஜரியில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே டிஃப்ரெண்ட் கலர் தான், ஒரே கலரில் எல்லாமே different colour border, different design. நீங்கள் இதில் யூனிஃபார்ம் வேணாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். டைம் மட்டும் கொடுங்க, உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா ரீல்ஸ் போடுறோம். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வீடியோ எடுத்து அதுலேயும் பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு சாரீஸ்லாம் சூப்பராக இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் வீடியோ காலில் பார்த்து கூட saree வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் வந்துட்டு என் நம்பர் அதில் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன். நீங்கள் வாட்ஸ்அப் காலில் வந்தீங்கன்னா வீடியோ காலில் கூட லைவாக நீங்கள் saree பார்த்துட்டு கூட வேறு கலெக்ஷன் எடுத்துக்கலாம். லைவ் போடுற கலெக்ஷனாக எல்லாமே நம்ம வீடியோ காலில் பார்த்துக்கலாம். போஸ்ட் போடுற கலெக்ஷன் ஒவ்வொன்று பார்த்தீங்கன்னா அதர் ஷாப் கலெக்ஷன் நாங்கள் போடுவோம். அதை ஒன்று ரெண்டு வீடியோ லைவ்ல காட்ட முடியாது. நம்ம கிட்ட இருக்க கலெக்ஷன் எல்லாமே நம்மளே டெய்லி லைவ்ல வரும். யாருக்காச்சும் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ல கேளுங்க. ப்ரைஸ் மயில் இறகு டிசைன் தான் சூப்பராக இருக்குது. இது ஒரு மாங்காய் டிசைன். இதுமாரி நிறைய டிசைன் இருக்குது. உங்களுக்கு எத்தனை சேரீனாலும் சொல்லுங்கள், எடுத்துக்கலாம். ஹோல்சேல் ரேட்டுக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ஷாப்புக்கு தேவை அப்படின்ட்டா நீங்கள் தாராளமாக இதை வாங்கி ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வச்சு ப்ராஃபிட் அந்தளவுக்கு கொடுக்கலாம். உங்களுக்கு ஒரு சாரீக்கு எட்நூறுரூவா அந்த ரேஞ்சு கூட ப்ராஃபிட் கிடைக்கும். அது நீங்கள் வச்சு சேல் பண்ணுற இடத்த பொறுத்து தான் கிடைக்கும். இந்த ஆஃபரை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காமல் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதேமாரி லைவ்ல நாளைக்கு வேற ஒரு கலெக்ஷனோட கொண்டு வரேன். இன்னைக்கு லைவ் இதோட முடிக்க போகிறோம். வேற ஏதாவது டவுட்டாக இருந்தால் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் அதில் கொடுத்துருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ண இப்போ கால் பண்ண வேணாம், வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். அந்த நம்பர் மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் இருக்கிற கலெக்ஷன் எல்லாமே நாளைக்கு மார்னிங் ஃபோட்டோ எடுத்துருவோம். ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணிடுவோம். நீங்கள் ரீசேல் பண்ணுறதா இருந்தாலும் ரீசேல் பண்ணிக்கலாம். ஃபார்வர்ட் பண்ணிட்டு நீங்கள் அட்ரஸ் வாங்கி எங்கே அனுப்புனீங்கன்னா ஃப்ரம் அட்ரஸ் நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதே அட்ரஸ் போட்டு நாங்கள் கொரியர் பண்ணி கொடுத்துருவோம். லாஸ்ட்டாக காட்டுறேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ கலர்ஸ் இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே பட்டு saree தான். உங்களுக்கு இதில் எந்த ஒரு பார்டரில் நூல் பிரியும், அதே இதுமாரி சூரத் saree இதுமாரி எல்லாம் இதாக இருக்கும் அப்படிலாம் நினைக்க வேணாம். பியூர் நம்ம முகூர்த்த படத்துக்கு என்ன பட்டு சேலைக்கு என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோமோ அதே மாரி தான் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். எந்த பார்டரு எதுவுமே வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள் லைவ்லேயே காட்டுறோம். எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஏன்னா குபேரப்பட்டு இது மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உரியுதுன்னு நிறைய கஸ்டமர் இது பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே நம்ம வீவிங் பண்ணது. அதனால நீங்கள் பயப்படாமல் எடுக்கலாம். நம்ம இளம்பிள்ளையில நெஞ்ச saree தாங்க இது எல்லாமே. பயப்படாமல் நீங்கள் வாங்கிக்கலாம். இது பாருங்க நர்லிங் எல்லாமே இப்படி இருக்கு. என்னதான் நீங்கள் பண்ணாலும் எதுவுமே பிரியாது. நூல்லாம் எல்லாமே நம்ம ஏரியாவில் நம்ம ச நம்ம தறிக்காரரை வச்சு நெஞ்ச saree தான் வாங்கிக்கலாம் நீங்கள். சரிங்க, இன்னையோட இந்த லைவ் முடிச்சுட்டு நாளைக்கு வந்து வேற ஒரு கலெக்ஷனோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.